ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு கையில் வந்து ரொம்ப மெல்லிய பைப்பிங் எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இங்கே ஒரு கை நம்ம வெட்டி வச்சுருக்குறோம் இல்லையா? இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் தேவை கிடையாது. ஒன்றரை இன்ச் அகலத்துக்கு ஒரு லாங் ரிப்பன், கையோடைய அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா போதும். அந்த ரிப்பனை ரெண்டாக மடித்து வச்சு ஓரத்தில் ஒரு தையல் ஒன்று போட்டுறணும். இப்போது இந்த ரிப்பனை இந்த கை துணியில் வச்சு ஒரு கால் இன்ச்சு அகலத்துக்கு மட்டும் துணி விட்டுட்டு ஒரு தையல் ஒன்று நேராக போட்டுருங்க. இப்போது இதை வந்து இப்படியே மெதுவாக நீங்கள் திருப்பி அப்படியே முழுக்க பின்பக்கம் பெரட்டி விட்டுறணும். அந்த மாதிரி பெரட்டுறப்போ நமக்கு வந்து ரொம்ப மெல்லிசாக அது வந்து வெளியில் தெரியும். அது எந்த அளவுக்கு மெல்லிசாக தெரியணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை நாம் மடித்து வச்சு அந்த பைப்பிங் அந்த ஓரத்தில் போடணும் இல்லையா, அந்த ஒரு ஒரு குழி மாதிரி பள்ளம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட தையலை நாம் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி பைப்பிங் போட்டுட்டோம்னா நமக்கு ஒரு மென் மெல்லிய பைப்பிங் கிடச்சிரும். இதை திருப்பி வச்சு பின்பக்கம் மேல் பக்கமாக ஒரு தையல் ஒன்றையும் நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெடிமேடு ப்ளவுஸ்லலாம் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு பைப்பிங் கிடச்சிரும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.